நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் வேட்பாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாஜக சார்பில் நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் எஸ் ஜி எம் ரமேஷ் கோவிந்த் அவர்கள் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் மற்றும் ஒன்றிய பகுதிகளான கள்ளிக்குடி, வேப்பஞ்சேரி, பாண்டி, எடையூர், பின்னத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நெடும்பலம் பகுதியில் உள்ள சோடா தயாரிக்கும் கம்பெனிக்கு சென்று கோழி சோடா தயார் செய்து கொடுத்து அங்கு வேலை பார்த்தவர்களிடம் வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி நகர் பகுதிக்கு வருகை தந்த வேட்பாளர் ரமேஷுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பட்டாசுகள் வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது வேட்பாளர் ரமேஷ் அவருடைய சின்னம் தாமரைப்பூவை கொடுத்து நூதன முறையில் வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பூரண கும்ப மரியாதையுடன் தேசிய ஜனநாயக எம் ரமேஷ் கோவிந்தன் அவர்களுக்கு தாய்மார்களின் பேராதரவோடு அருமையான வரவேற்பையும் ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறார்கள். இல்ல அந்த காரை போய் போயிடுங்கண்ணா. காரை போய் இந்த இந்த வண்டி எடுத்தாலும் போட்டுங்கண்ணா. போ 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 மணி மணி போ மணி மூவ் பண்ணுங்க.
நான் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நான் இந்த தொகுதியில் எனது தந்தையார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக செயல்பட்டவர். அவர் வழியில் பாரத பிரதமர் அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தொகுதியில் நான் வெற்றி பெற்றேன் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த பகுதி விவசாயம் சார்ந்த பகுதி, விவசாய தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி. இந்த தொகுதிக்கு மிகவும் இந்த தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதியாக இருக்கிறது. எந்தவித வளர்ச்சியும் இல்லை. நான் வெற்றி பெற்று எனக்கு மக்கள் வாய்ப்பளித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த பகுதி மக்களுடைய நலனுக்காகவும் குரல் கொடுப்பேன். அதே போல் இந்த பகுதியில் படித்த இளைஞர்கள் எல்லாம் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. படித்த இளைஞர்கள் எல்லாம் மற்ற மாவட்டங்களுக்கு மாவட்டங்களுக்கு திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கு செல்கிறார்கள். வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கேயே ஒரு நல்ல தொழிற்சாலைகள், அதாவது விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள், அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே படித்த மக்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். அதே போல் நாகை தொகுதியில் வேதாரண்யம் இருக்கிறது. அங்கே உப்புகள் அதிகமாக விளைவிக்கப்படுகிறது, உற்பத்தியாகிறது. ஸோ அதை எல்லாம் பயன்படுத்தி அதையெல்லாம் சந்தைப்படுத்துவதற்கு, வெளிநாடுகளை சந்தைப்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுப்பேன். அதே போல் அந்த பகுதியில் மல்லிகைப்பூக்கள் மற்றும் மாம்பழங்கள்லாம் அதிகமாக விளைகிறது. அதையெல்லாம் பயன்படுத்தி, அந்த பூக்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த நறுமண பொருட்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையை கொண்டு வந்தால் அங்குள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவா உருவாக்கி தர முடியும். அதே போல் மாம்பழங்களை மாம்பழம் நிறையாக கிடைக்கிற அந்த பகுதியில் அதையெல்லாம் கூழ் செய்து, அதாவது ஜூஸ் பண்ணி அதையெல்லாம் நம்ம சந்தைப்படுத்தினோம்னா அந்த பகுதி வேலைவாய்ப்பு நிறையா உருவாக்க முடியும். அடுத்ததாக அந்த இப்போ திருவாரூர் தொகுதியை பொறுத்தவரையில் திருவாரூரில் அதிக விவசாயம் சார்ந்த பகுதி. திருவாரூரில் ஒரு விவசாய கல்லூரி கிடையாது. அது அவசியம் விவசாய கல்லூரியை கொண்டு வரக்கு பாடுபடுவேன், அதை முயற்சி பண்ணுவேன். அதே போல் இந்த கடைமடை பகுதிகளுக்கு முறையாக தண்ணீர் வருவது கிடையாது. எப்போ பார்த்தாலுமே விவசாய பிரச்சனைகள் வந்துடுது, விவசாயிகளுக்கு தண்ணீர் வருவதில்லை. இதெல்லாம் போக்குவதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். அதே போல் இந்த எங்களுடைய பாரத பிரதமர் அவர்கள் கச்சைத்தீவை மீட்பதற்கான முயற்சிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கான இந்த மீனவர்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாரத பிரதமரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கான தீர்வு காண்பதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். வேற என்ன?
அடுத்து வந்து அனைவருடைய ஓட்டு கேட்போம்.
ம் ம் எனவே நாகை தொகுதி மக்களாகிய நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த தொகுதி தமிழகத்திலேயே முதல் தொகுதியாக மாற்றுவதற்கு பாடுபடுவேன். எனக்கு ஒரு வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சியுடைய தாமரை சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் உங்களை பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.